பன்னிரண்டாவது திருச்சாழல் வாதவூரடிகள் பௌத்தரோடு வாதம் செய்தபோது இலங்கை மன்னனின் மகளுடைய ஊமைத்தன்மையை ஒழித்து பௌத்தர் கேட்ட வினாக்களையே அவளிடம் தாம் கேட்க அப்பெண் வினாவுக்குத் தக்க விடையளித்தாள் அப்பெண்ணும் தானும் உரையாடியதைப் போலவே திருச்சாழல் பிரபந்தம் அருளினார் இப்பிரபந்தத்தில் இருபது பாடல்கள் உள்ளன ஒவ்வொரு பாடலின் முதல் இரண்டு அடிகள் வினாவாகவும் பின் இரண்டு அடிகள் விடையாகவும் இப்பிரபந்தம் அமைந்துள்ளது ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் சாழலோ என்ற முடிவு பெற்றிருப்பதால் இது திருச்சாழல் என்னும் பெயர் பெற்றது திருச்சாழல் திருச்சிற்றம்பலம் தும் வெள்ளீர் உள்வதுவும் உங்கரவம் பேசுவதும் கணவன் அவர் தம்மை தொலை தருளி அருள் கோடு எச்சனுக்கு மிகை தலை மற்று அருளி நன்கான் சாழ Ala <laughs> Ravan.

கடல்வாய் அன்றெழுந்த ஆதாலான் அவன் சாதுர்தான் என் ஆனாலோ நில நே அன்றையன்மா படிகள் வானு தேவர்கள் போர் வான் போருள்கான் நங்காய் இதல் நதவம் பாரம் போடு எல்லும் கங்காளம் படுவார் அரேடி ஆனாலோ கேலாய் அயனோ வாணா

ിയമ്പേടി കടമ <laughs> நல்வரையில் உட்போருடை பல்வாளில் கேள் அறம்புரைத்தால் அணேடி அன்றாடி பழுதிறியும் நம்பனையும் தேவனின்று நல்லும் அது என்ன chanting நம்பனையும் Gesellschaft நான் வரைகள் தாமரியா எம்பேருமா Seattle என்று எத்தினகான் ätzen சலனும் சலமுட தடிந்த நல்லாடி நலமுடைய நாரணக்கன்று அருளியவாறு என்னேடி நலமுடைய நாரண்கள் நயனமிடந்து அலராக பலராகி அருளின்கான் சாழலோ முதம் எம் பெருமான் உண்ட சதுரு எனக்கறியேடி எம் பெருமான் ஏதோடு தங்க ஏதவுது செய்திடும் தம் பெருமை தான் அறியா கான் சாழலோ அருந்தவருக்கு ஆளின் Thank